இப்போ வந்து நான் காமிக்க போற ஒரு விஷயம், இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாரையும் என்னென்னமோ பண்ண போகுது. இதோ உங்களுக்காக தவளைக்கறி.
பழசுக்கு எப்பவுமே மதிப்பு இருக்கு. ஒரே நிமிஷத்துல உங்களோட யூஸ் மொபைல்ஸை நம்ம டோஃபேல வித்துட்டு பணமா மாத்திக்கோங்க.
மூடு வந்தா மூடிட்டு இருந்திருக்கணும்டா. நீ சும்மா இருந்தாலும் பிரச்சனை வந்திருக்குமா?
The Vivo V50 with stunning design and pro-level portrait photography. Buy now.
Aamai kari. போர்க்கா இல்ல வெஜ்ஜான்னு தான் கேட்கணும். அந்த மாதிரி தான் இங்க வந்து போர்க்கு வந்து எல்லா டிஷ்லையும் வந்து நிரம்ப காணப்படுது. நம்ம ஊர்ல வந்து தட்டான்னு சொல்லுவாங்க இல்லையா, தும்பி அப்படிம்பாங்க. அதோடைய ராட்சத சைஸ் தான் நம்ம வந்து இப்ப பாக்குறோம். இதெல்லாம் எப்படி சாப்பிடுறாங்க அப்படிங்கிறது. அடுத்து வந்து நம்ம பார்க்க போற ஐட்டம் பாம்பு தோல். இப்போ நான் ஒரு சைனாக்காரனாவே மாறிட்டேன். இங்க பாத்தீங்களா, ஜிங் ஜிங். இப்போ வந்து நான் காமிக்க போற ஒரு விஷயம், இந்த வீடியோ பாக்குறவங்க எல்லாரையும் என்னென்னமோ பண்ண போகுது. சுட சுட உங்களுக்காகவே இதோ உங்களுக்காக தவளைக்கறி. முழுங்கிறாதீங்க, டேஸ்ட் பண்ணிட்டு வாயில வச்சுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லணும்.
பயமா இருக்குங்க.
நம்புங்க, நம்பினார் கைவிடப்படும்.
அவன் செத்துட்டான்டா.
எப்படி அம்மா மறக்க முடியும், இதயம் குமுறுதே எங்கள் அருமை.
வாத்துக்கறி இல்ல கோழிக்கறின்னு நீங்க என்கிட்ட தர்க்கம் பண்றீங்க.
ஆமா,
ஆனா உண்மையிலே இது என்ன தெரியுமா?
என்னன்னு சொல்லுங்க.
தவளைக்கறி.
ஏங்க நிஜமாவே கோழிக்கறி மாதிரி தாங்க இருக்கு.
ஆனா இதுவும் நல்லா தான் இருக்குல்ல.
நல்லா இருக்கு. சாப்பிட்டா தான் என்ன வைத்தியம் இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். ஏன் அதனாலதான் இவங்க எல்லாம் இளமையா இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
என்ன பலன்கள். வணக்கம் மக்களே, Galatta in china சீரீஸ்ல இன்னைக்கு சைனாவுடைய நைட் லைஃப் எப்படி இருக்கு அப்படிங்கறதான் எக்ஸ்ப்ளோர் பண்ண போறோம். இந்த வீதி ரொம்ப முக்கியமான ஸ்ட்ரீட் குவாங்சு மாநகரத்துல. இங்க street food விற்கிறாங்க. என்னென்ன street food விற்கிறாங்க அப்படிங்கிறது தான் ஆச்சரியமே. பறக்கிறது, உருள்றது, தவழ்றதுல இருந்து ஆரம்பிச்சு எல்லா வகையான உயிரினங்களையும் அவிச்சு வறுத்து வச்சிருக்காங்க. வாங்க பார்க்கலாம் என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு வந்து பார்த்த உடனே நமக்கு வந்து அப்ரப்டா இதுல வந்து என்ன வச்சிருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். அதுல முதல்ல வந்து பார்த்தோம்னா aamai kari.
தமிழ்நாட்டில் பரபரப்பாக பேசப்படக்கூடிய ஒரு டிஷ் அப்படின்னா, நான்வெஜ் டிஷ் அப்படின்னா அது aamai kari தான். சரி, நமக்கு அரசியல் எதுக்குப்பா, நம்ம வந்து டைரெக்டாக கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஆனால் இங்கே உண்மையிலேயே அவிச்சு பிரட்டி எடுத்து வச்சுருக்காங்க. நம்ம கேட்டாக்க அறுத்து அப்படியே உப்பு கண்டம் போட்டு நச்சுன்னு பொரிச்சு நமக்கு கையில் தந்துடுவாங்க. aamai kari சாப்பிட்டுக்கவங்க சொல்லுங்க கமெண்ட்ல எப்படி இருக்கும் aamai kari அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து வந்து இதில் வந்து வினோதமாக இருக்கக்கூடியது என்ன அப்படின்னா போர்க்கு தாங்க. போர்க் வந்து இங்கே வந்து ஒரு பிரதானமான உணவாக இருக்குது சீனாவை பொறுத்தவரையும். போர்க்கை வந்து விதவிதமாக ரகரகமாக சமைச்சு வச்சுருக்காங்க. ஒரு சாண்ட்விச் நீங்கள் வந்து சாப்பிட்டா கூட அதை வந்து போர்க்கா இல்லை வெஜ்ஜான்னு தான் கேட்கணும். அந்த மாதிரி தான் இங்கே வந்து போர்க்கு வந்து எல்லா டிஷ்லேயும் வந்து நிரம்ப காணப்படுது அப்படிங்கிறது இங்கே வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அடுத்து நமக்கு எல்லாருக்குமே தெரியும் நண்டு தான். அது இங்கே எல்லாருக்குமே கிடைக்கிறது தான். ஆனால் இங்கே என்ன அப்படின்னா நத்தை நம்ம வந்து நம்ம ஊரில் ரொம்ப கம்மியாக தான் வந்து அதை சாப்பிடக்கூடிய பழக்கம் நம்ம ஆளுங்களுக்கு இருக்குது. ஆனால் இங்கே வந்து பரவலாகவே நத்தை சாப்பிடக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. நத்தையிலேயே சின்ன சைஸ்லேருந்து பெரிய அளவில் வர இங்கே வந்து அவிச்சு சாப்பிட்றாங்க. இங்கே இருக்கக்கூடியதுல வித்தியாசமாக நான் என்ன பார்க்குறேன்னா, இங்கே எல்லா கடையிலையுமே வாத்து வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு உணவாக இருக்குது. வாத்தை வந்து கட் பண்ணி அதனுடைய ஒவ்வொரு பாகத்தையும் வகை வகையாக, அதாவது சூரி சார் சொல்கிற மாதிரி அடுக்கி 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 வச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வச்சிருக்காங்க. நம்ம குவான்டிட்டி அதிகமாக இருந்தால் அட கொஞ்சம் தண்ணியை சேர்த்து விடுமாமா சரியா போயிருங்கிற மாதிரி இங்கே வந்து கலந்து வச்சிருக்காங்க. வாத்தை வந்து வெட்டி வாத்துடைய தலைக்கு கீழே இருந்து ஒரு பகுதி, கழுத்து ஒரு பகுதி, கால் ஒரு பகுதின்னு தனித்தனி தனியாக வச்சிருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய சூப்பர் மார்க்கெட்டில் கூட வந்து கோழி கால் வந்து பேக்டு ஃபுட்டாக வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கண்டிப்பாக வேற ஏதாவது ஒரு நாட்டில் இருக்குமா அப்படிங்கிறது வந்து தெரில. மேபி இந்த சீனா தொடர்புடைய நாடுகள் இருக்கு இல்லையா, அங்கே வேண்டி இந்தோனேஷியா, தாய்லாந்து போன்ற நாடுகளில் இதை மாதிரியான உணவுகள் இருக்கக்கூடும். ஆனால் இங்கே அதுவும் இது வந்து கொஞ்சம் டீசெண்டாக இருக்குது. இனி அடுத்து அடுத்து போகிறப்ப வினோத வினோதமான பொருட்கள்லாம் அடுக்கி வச்சிருக்காங்க. வாங்க பார்க்கலாம். அடுத்த கடையில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரே ஒரு டிஷ்ஷுக்காக தான் இங்கே வந்திருக்கோம். என்ன டிஷ்ஷு அப்படிங்கிறத வந்து நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள். ஆக்சுவலி நிறைய பேருக்கு பார்க்கும்போது இது வெட்டிக்கிளி மாதிரி தெரியும். ஆனால் இது வந்து நம்ம ஊரில் வந்து தட்டான்னு சொல்லுவாங்க இல்லையா, சவுத் சைட்லலாம் புட்டான்பாங்க, அப்புறம் தும்பி அப்படிம்பாங்க. அதோடைய ராட்சத சைஸ் தான் நம்ம வந்து இப்போ பார்க்குறோம். அது அப்படியே அவிச்சிருக்காங்களா பொரிச்சிருக்காங்களானே தெரியல, ஏதோ ஒன்று பண்ணி அப்படியே குருத்து வச்சிருக்காங்க. இதெல்லாம் எப்படி சாப்பிட்றாங்க அப்படிங்கிறதே எனக்கு ஆச்சரியமா இருக்கு. என்னடா நைட் ஃபுட் ஸ்ட்ரீட்டை காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாட்டர் டேங்க் பக்கத்துல என்ன விளையாண்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இது வந்து ஃபிஷ் டேங்கோ இல்லை இங்கே என்னமோ வந்து பெட் ஷாப்புக்கோ நான் வரலைங்க. இதுவும் food street தான். ஆக்சுவலி என்னன்னா ஃப்ரெஷ்ஷாக இங்கே வந்து அப்படியே இருக்கும், எல்லாம் மிதந்துக்கிட்டு இருக்கும். நமக்கு என்ன தேவையோ நம்ம சொன்னோம்னா அப்படியே பிடிச்சி அப்படியே அவிச்சு கையில தந்துடுவாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம இதில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நண்டு நம்ம எல்லாமே பார்த்துருப்போம். இங்கே வந்து தோடுன்னு சொல்லுவாங்க, சவுத்தில் வந்து தோடும்பாங்க. இங்கே வந்து இதை என்ன சொல்றது, ஆயிஸ்டர் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. சிப்பி, அதுக்குள்ளாடி இருக்கக்கூடிய அந்த சதை இருக்கு இல்லையா, அது வந்து தண்ணி நல்லா இருக்கு, கடல் தண்ணியுடைய தரம் நல்லா இருக்கு அப்படிங்கிறப்ப அது நிறைய கிடைக்கும் ஆக்சுவலா. ஆனா வந்து நம்ம தமிழ்நாட்டிலேயே அதுக்குன்னு ஒரு சின்ன சீசன் தான் இருக்கு, அந்த சீசன்ல மட்டும்தான் கிடைக்கும். அப்புறம் வந்து பிரான்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இத்தனோண்டெல்லாம் இல்லைங்க, எல்லாம் இந்த சைஸுக்கு இருக்கு. பாருங்களேன் எப்படி இருக்குன்னு பாருங்க, இவ்வளவு பெருசா இருக்குது. அதுக்கு பிறகு பிரதானமாக இங்க பாத்தீங்களா ஆமை. ஆமை வந்து இங்க வந்து ஒரு கேஷுவலான ஃபுட்டு. அது வந்து நம்ம வந்து ரொம்ப பெருமை மிகப்படுத்தி சொல்ற அளவுக்கு நமக்கு வந்து இங்க வந்த பிறகு பழகிருவோம். அந்த அளவுக்கு எல்லா இடத்துலயும் aamai kari கிடைக்குது. இப்போ வந்து கலர் ஃபிஷ்ஷு, ஸோ ப்ரான்ஸு அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்கு இல்லையா, நமக்கு எவ்வளவு சாப்பிட போறோம் அப்படிங்கிற குவான்டிட்டியை சொல்லிட்டோம்னா அவங்க அப்படியே கேட்ச் பண்ணி லைவா வந்து சமைச்சு தந்துருவாங்க. பட் ஃபுட் ஸ்ட்ரீட்டா இருக்கே, இங்க வந்து சுத்தம் இல்லாம இருக்குமோ அப்படின்னு சைனாவை பத்தியான நிறைய கற்பிதங்கள் இப்ப இருக்கு. அவங்க பாம்பை வந்து அப்படியே கடிச்சு சாப்பிடுவாங்க, சுத்தமே இருக்காது, இங்க இருந்து அப்படியே நோயெல்லாம் அப்படியே பரவும் அப்படின்லாம் சொல்றாங்க இல்லையா. அதெல்லாம் உண்மையிலே china வந்து பார்த்துக்கிட்டு சொல்றோம், சத்தியமா அப்படி கிடையாது. அது எல்லாமே china மேல நம்ம வச்சிருக்கக்கூடிய கற்பிதம் தான். ஒரு சின்ன ஒரு இப்போ ஒரு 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 இதை எடுத்து நான் இப்படி காமிச்சா கூட, ஒரு உயிரினத்தை எடுத்து காமிச்சா கூட அதுக்கு பிறகு அவங்க அதை அதில் போட மாட்டாங்க, எடுத்து வெளியே போட்டுருவாங்க. ஏன்னா என் கை பட்டுடுச்சு அப்படிங்கிற அளவுக்கு அவங்க ஹைஜீன் பாக்குறாங்க. அந்த அளவுக்கு இங்க வந்து சுத்தம் வந்து பாக்குறாங்க. இந்த அவங்க சாப்பிடக்கூடிய உணவுகள் இப்படி இருந்தாலும் இடம் சுத்தமா இருக்கு, அவங்க சமைக்கக்கூடிய விதம் சுத்தமா இருக்கு, சர்வ் பண்ணக்கூடிய விதம் அதை விட சுத்தமா இருக்கு. அதெல்லாம் வந்து கண்டிப்பா இங்க நோட் பண்ணோம். நம்ம என்ன மாதிரியான உணவு சாப்பிட்றோங்கிறது மேட்டர் இல்லை, அதை எப்படி சாப்பிட்றோங்கிறது தான் சாப்பிட்றதுல இருக்கக்கூடிய விஷயமே. அதை இவங்க கரெக்டா ஃபாலோ பண்றாங்க. இப்போ நான் ஒரு சைனாக்காரனாவே மாறிட்டேன். இங்க பாத்தீங்களா, ஜிங் ஜிங். இதுதான் வந்து இங்க இருக்கக்கூடிய அத்தனை பேரும் டிஷ்ஷை யூஸ் பண்ண பயன்படுத்தக்கூடிய ஒரு என்ன சொல்றது, கரண்டி அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்து நான் காமிக்க போற ஒரு விஷயம், இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாரையும் என்னென்னமோ பண்ண போகுது. முக்கியமா வாந்தி கீந்தி எடுக்காம இருப்பீங்கன்னு நம்புறேன். ஏதாவது பின்விளைவுகள் ஏற்பட்டா சங்கம் பொறுப்பேற்காதுன்னு சொல்லிட்டு அந்த டிஷ்ஷை வந்து உங்களுக்கு அறிமுகப்படுத்துறேன். ஓகே, இது என்னன்னு தெரியுதா மக்களே?
இப்பவே உருவத்தை வச்சு நீங்களே கண்டுபிடிச்சிருப்பீங்க. சுட சுட உங்களுக்காகவே இதோ உங்களுக்காக தவளைக்கறி. ஸோ தவளையை வந்து தலையை மட்டும் அறுத்துக்கிட்டு பாடி அப்படியே நல்ல அந்த என்ன வடிவேல் சார் சொல்ற மாதிரி அப்படியே மேலாப்புல உப்பை தூவி அப்படியே லைட்டா மசாலா போட்டு அப்படியே ஒரு வதக்கு வதக்கி சிக்கன் பரட்டு மாதிரி பண்ணி தருவாங்க போல இங்க. ஸோ இங்க பாத்தீங்களா, ஷேப்பா வெட்டியிருக்காங்க, பார்த்தாலே தெரியுது. அடுத்து வந்து நம்ம பார்க்க போற ஐட்டம் பாம்பு தோல். இது வந்து ரொம்ப ஸ்பெஷல் டிஷ் இங்க. ஸோ வந்து பாம்பு தோலை வந்து உரிச்சு அதை வந்து என்னமோ பண்ண வச்சிருக்காங்க. என்ன பண்ண போறாங்க அப்படின்னு தெரியல. ஸோ இந்த பிரதானமான இந்த செக்ஷன்ல நம்மளுடைய ஸ்டார் டிஷ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆமக்கறியும் தவளக்கறியும் தான். கண்டிப்பா என்ன சொல்றது, இந்த ஊர்க்கார மக்கள்லாம் சொல்லுவாங்க, எப்பா எங்க ஊருக்கு வந்தா இதெல்லாம் திண்டு போப்பா அப்படிங்கிற மாதிரி ஸ்பெஷல் டிஷ் சொல்லுவீங்க இல்லையா. மதுரைக்காரங்கெல்லாம் சொல்லுவாங்க, எப்பா இங்க வந்தா மட்டன் தோசை சாப்பிடாம மதுரையை விட்டு போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி china வந்தீங்கன்னா தவளைக்கறி சாப்பிடாம நீங்க எல்லாம் போகக்கூடாதுப்பா சொல்லிவிட்டேன். ஸோ இந்த தவளைக்கறியை நம்ம கூட இங்க ட்ரிப்புக்கு வந்த ஒரு அண்ணாக்கு கொடுத்து, அதுவும் நம்ம விருதுநகர் அண்ணாக்கு கொடுத்து இன்னைக்கு ஒரு என்ன ரியாக்ஷன் அப்படிங்கிறத பார்க்க போறோம். இதை எவ்வளவு காசுக்கு விற்கிறாங்க, அதை வாங்கி ஃப்ரை பண்ணி என்ன மாதிரி பண்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு நம்ம விருதுநகர் அண்ணனை கூப்பிட்டு சாப்பிட வைக்கலாம். தோஷாஷியா தோஷாஷியா அப்படின்னா இந்த ஊர்ல எவ்வளவுன்னு அர்த்தம். அவர் வந்து இப்ப நமக்கு 2 அணம் தந்திருக்காரு. ஓகே, ஒன் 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 ஒன்னு. லாங்குவேஜ் தெரியாது, பெரிய பாடா இருக்கு. இப்போ வந்து சரி ஒன்னு எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம், அண்ணனுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தாக்கா இல்ல. அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, ஒண்ணுன்னா இதுல 20 யுவானாமா, இல்லாட்டி மொத்தமா சேர்த்து 48 யுவானுக்கு அவங்க சமைச்சு தராங்களாமா. ஸோ 48 யுவானுக்கே நம்ம வந்து சமைச்சு இது எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஸோ நமக்காக இப்போ தவளைக்கறியை வந்து சமைக்க போறாங்க. தவளைக்கறி ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஸோ வந்து உள்ளே போய் தவளைக்கறியை வந்து நம்ம குக் பண்ணுறதை எடுக்கலாம் அப்படிங்கிறப்ப அங்கே வந்து அலோ இல்லை அப்படின்ட்டாங்க. சரி வெளியே வரட்டும் எப்படி தான் வருதுன்னு பார்ப்போம்னு பார்த்தாக்க நம்ம கொடுத்த தவளைக்கறி வந்து அட்ரஸே இல்லாமல் ஏதோ சிக்கன் மட்டன் மாதிரி வந்திருக்கு. சுட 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 கொண்டு வந்திருக்காங்க. இப்போ நீங்களே பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. டக்குன்னு யாராவது ஏமாந்து சிக்கன் மட்டன்னு சாப்பிட்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அனல் பறக்கக்கூடிய தவளைக்கறியை வந்து நம்ம விருதுநகர் அண்ணனுக்கு நான் வாத்துக்கறி அப்படின்னு ஏமாத்தி கொடுக்க போறேன். கொடுத்து அவர் சாப்பிட்ட பிறகு ரியாக்ஷனை வந்து நான் வந்து சொல்லி என்ன ரியாக்ட் பண்ண போறாரு அப்படிங்கிறத பார்க்க இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கேன், எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கு எனக்கு. நான் அவரை போய் கூட்டிட்டு வரேன்.
After few minutes.
என்ன ரெடி பண்ணி வச்சிருக்கீங்க இன்னைக்கு ஸ்பெஷல்?
அண்ணா இப்போ வாத்துக்கறி வந்து உங்களுக்காக அன்னைக்கு நேத்துல இருந்து கேட்டுட்டே இருந்தீங்கல்ல, வாத்துக்கறி வந்து சாப்பிடலாம், வாத்துக்கறி சாப்பிடலான்னு.
ஆமா, வாத்துக்கறி சூப்பரா இருக்குமே.
ஆமா, வாத்துக்கறி வந்து ஸ்பெஷலா ஆர்டர் பண்ணிருக்கேன் உங்களுக்காக. சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. எப்படி இருக்கு அந்த ஃப்ளேவர் எப்படி இருக்கு முதல்ல?
ஃப்ளேவர் நல்லா இருக்குங்க. ஆனா நீங்க வந்து சைவமா மாறிட்டீங்க, அது சாப்பிட முடியாம போச்சு உங்களுக்கு. எனக்கு இவ்வளவு சாப்பிடணுமா? ஒரு வாத்துக்கறி, பெரிய வாத்துக்கறியா கொடுத்துட்டீங்க உங்களைய, ஒரு வார்த்தையை முழுசா கொடுத்துட்டீங்க.
ஆமா ஆமா,
ஓகே,
முழுங்கிறாதீங்க, டேஸ்ட் பண்ணிட்டு வாயில வச்சுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லணும். ஓகேவா?
ஏன் வேற எதுவும் வச்சிருக்கீங்க?
இல்ல இல்ல, சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
பயமா இருக்குங்க.
நம்புங்கங்க, நம்பினார் கைவிடப்படார்.
சாப்பிடலாமா உங்களை நம்பி?
சாப்பிடலாம் சாப்பிடலாம் சாப்பிடலாம்.
சரி, எல்லாரும் சாப்பிட்றாங்க.
ஆமா, எல்லாரும் சாப்பிடுறாங்க. நம்ம
சாப்பிட்டாலும் சாக மாட்டோம்னு தெரிஞ்சிருச்சு. சரி, இருந்தாலும் உங்களுக்கு சொல்றீங்க, சாப்பிட்றோம்.
ஏதாவது வித்தியாசம் தெரியுதா?
கோழிக்கறி மாதிரி இருக்கு. என்ன ஏமாத்துறீங்க? வாத்துக்கறி கொடுத்து கோழிக்கறி கொடுத்து ஏமாத்துறீங்க ஏங்க?
கோழிக்கறியா?
ஆமாம்,
ஏங்க நீங்க என்னங்க புது டிஷ்ட் கொடுக்குறீங்க? நான் ஒரு டிஷ்ட் கொடுக்கலாம்னு நினைச்சா நீங்க இன்னொரு டிஷ்ட் கொடுக்குறீங்க.
அப்படிதாங்க இருக்கு. என்னை ஏமாத்தி வாத்துக்கறி சொல்லி ஏமாத்தி வச்சு பொய் சொல்லிட்டு இருக்கீங்க இவ்வளோ.
ஆக இதை வந்து கோழி வாத்துக்கறி இல்ல கோழிக்கறின்னு நீங்க என்கிட்ட தர்க்கம் பண்றீங்க.
ஆமாம்,
ஆனா உண்மையிலே இது என்ன தெரியுமா?
என்னன்னு சொல்லுங்க.
தவளைக்கறி.
ஏங்க இது முதல்ல சொல்ல வேண்டியதாங்க. என்னென்னமோலாம் நினைச்சிட்டு உட்காந்துருந்தா நீ தவளை கறி அடுத்து பாம்பு கறியை குழந்தை உட்காந்து சாப்பிட வச்சுருக்கீங்க போல. போற பக்கம் பார்த்தா எல்லாத்தையும் கொண்டு வந்துருக்கீங்க போல.
அடுத்து ஒரு ஆர்டரை போட்டுருவோம்.
ஐயோ அம்மாடி, ஆளாறு விடுங்க சாமி.
மக்களே, அண்ணன் வந்து கொஞ்சம் தடுமாறிட்டாப்புல தவளைக்கறி சாப்பிட்டதுல எப்படி இருக்கு?
நான் கோழிக்கறி நினைச்சு சாப்பிட்டேன், தவளைக்கறியை கடைசியாக மாட்டி விட்டீங்க.
நல்ல ஃபிளேவரா இருக்குன்னு வேற சொன்னீங்களே, ஆனா நல்லா இருக்கு.
நல்லா இருக்குங்க, நல்லா இருக்கு. எப்படிங்க உங்களுக்கு இந்த மாதிரி ஐடியாலாம் வந்துச்சு ஒரு மாட்டணும்னு சொல்லி?
இல்ல அது நேத்தே பார்த்து வச்சுட்டேன். தவளை வந்து போட்டு வச்சிருந்தாங்க. சரி யாரையா இப்ப நான் வந்து மாலை போட்டு விரதம் இல்லாம இருந்திருந்தா நானே ஒரு கட்டு கட்டியிருப்பேன். எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பாக்குறது. இது எல்லாருக்கும் வாய்க்காது இல்ல.
கண்டிப்பா.
கண்ணை மூடிக்கிட்டு குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு.
ஓ, எதுக்கு வேண்டிக்கிறது? சாவ போறான்னு தெரியும், சாவ மாட்டோம்னு தெரிஞ்சு போச்சு. அப்புறம் என்ன என்ன கொன்னா பாவம் தின்னா தீரும்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்கு.
ஆமா ஆமா.
அந்த பழமொழியில பாட்டு சாப்பிட்டு போக வேண்டியதான். நிஜமாவே கோழிக்கறி மாதிரி தாங்க இருக்கு,
ஆனா இதுவும் நல்லா தான் இருக்குல்ல.
நல்லா இருக்கு. இது என்ன இருக்குன்னு அவங்கள்ட்ட கேட்கணும்.
ம்.
வைத்தியம் எதுவும் இருக்கான்னு.
ஓ, தவளைக்கறி சாப்பிட்டா,
சாப்பிட்டா என்ன வைத்தியம் இருக்குன்னு கண்டுபிடிக்கணும்.
அதாவது சாப்பிட்டுக்கிட்டு நீங்க இனி போய் கூகுள்ல தேடுவீங்க, தவளைக்கறி சாப்பிட்டால் என்ன பலன்கள்.
நான் தேடுவேன். ஏன் அதனால தான் இவங்க எல்லாம் இளமையா இருக்காங்கன்னு நினைக்கிறேன், ஃபிட்டாக இருக்காங்க.
ஃபிட்டா இருக்காங்க.
இப்போ வேற நீங்க இங்க பார்த்ததுல வேற உங்களுக்கு இந்த மாதிரி வித்தியாசமான கறியா என்ன தென்பட்டது?
நான் இங்கே வந்து சாப்பிட்டது வந்து என்ன, போக் சாப்பிட்டேன்.
ஓகே.
அது ரொம்ப சாஃப்டாக இருந்தது.
ம்.
அப்புறம் ப்ரான்ஸ் விதவிதமாக சாப்பிட்ருக்கேன். இன்றைக்கி தான் கடைசியாக நான் கிளம்புறதுக்கு முன்னாடி எனக்கு வாத்துக்க இதை பார்த்தேன், தட்டானை பார்த்தேன்.
ம்.
தட்டான் சாப்பிட்டது கிடையாது. எனக்கு பார்த்தா அப்படின்னா வாத்தை இது இருந்தது, ஆமை இருந்தது. ஆமை வேண்டே வேண்டான்ட்டேன். நண்டு இருந்தது, நண்டு சூப்பு சாப்பிட்டேன். சூப் குடித்தோம்.
ஸோ அப்படி சூஸ் பண்ணி சூஸ் பண்ணி சாப்பிட்டால ஒரேடியா தவளையில கொண்டு இறக்கிட்டேன்.
சூஸ் பண்ணி சாப்பிட்டுட்டு தவளையில் வந்து இறக்கிட்டீங்க. தவளை இருந்தது, ஆனால் நான் பார்க்கல. தவளை வந்து 4 காலாக இருக்குன்னு எனக்கு கணக்கு போட்டேன். நான் அந்த மாதிரியே இல்லாமல் போயிடுச்சு. இல்லைன்னா ஒரு ஐடென்டிஃபை பண்ணியிருந்திருப்பேன்.
ஏங்க அதுக்குன்னு மொத்தமா தவளையை கொண்டு போய் அவிச்சா வைப்பாங்க அப்படியே.
ஏங்க சொல்ல முடியாதுங்க. ஆமெல்லாம் நேற்று ஒன்று கொண்டு வந்து ஒரு பிளேட்டில் வச்சுருந்தாங்க. அப்படியே முழு ஆமையை அப்படியே அப்படியே இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி அழகாக வச்சுருந்தாங்க. அவங்க அப்படியே ஓட பிச்சு அப்படி எடுத்து சாப்பிட்டாங்க. அவங்க கல்ச்சர் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. தவளைக்கறின்னு சொல்லாமல் ஏமாற்றிட்டாங்க. சாப்பிட்டேன், ஆனால் பரவாயில்ல, நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்குது. ஸோ யாராலும் china வந்தீங்கன்னா இது தவளைக்கறியை கொஞ்சம் சாப்பிட்டு பாருங்கள். யாருக்கும் ஒன்றும் ஆகாது. அதுக்கு 100% கேரண்டி நான் கொடுக்குறேன். ஏன்னா நான் சாப்பிட்டோம், எனக்கு ஒன்றும் ஆகலை இது வரைக்கும். இதுவும் இனிமேல் ஆகாது. ஓகேயா? கண்டிப்பாக வந்தீங்க, china வந்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுங்க. சாப்பிட்டு ஃபீட்பேக் எனக்கு கொடுங்க.
ஸோ விருதுநகர் அண்ணாச்சிக்கு நம்ம வந்து தவளைக்கறி கொடுத்தாச்சு. அடுத்து இந்த ஃபுட் ஸ்ட்ரீட்ல என்னென்ன டிஷ் எல்லாம் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் வாங்க நம்ம பார்க்கலாம். அதாவது சீனாவை பொறுத்தவரை நம்ம ஊர்க்காரங்க சாப்பிடக்கூடிய ஒரு உணவு அப்படின்னு வச்சுருக்காங்கன்னா அதில் ஒன் ஆஃப் the விஷயம் வந்து பார்பிக்யூ. அது நான்வெஜ் பார்பிக்யூ வந்து இங்கே ரொம்ப ஃபேமஸ். அது வந்து மட்டன், சிக்கன், போர்க்கு, பீஃபு அப்படின்னு எல்லா இதுலேயுமே பார்பிக்யூ வந்து பண்ணுறாங்க. ஏதோ போனால் போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓரமாக இந்த சாப்பிடும்போது ஊறுகாயை தொட்டுக்கிற மாதிரி லைட்டாக இங்கே கொஞ்சம் வெஜிடபிள்ஸும் வச்சுருக்காங்க. சரி, போகிற போக்கில் இவ்வளோ விஷயத்தை காட்டுறப்ப உங்கள் மன ஆறுதலுக்காக கொஞ்சம் அந்த வெஜிடபிளையும் காட்டுவோமே அப்படின்னு ஒரு பெருந்தன்மையில் இதெல்லாம் காட்டுறோம் பாருங்க. அதாவது இது எல்லாமே வந்து ஃப்ரெஷ் வெஜிடபிள்ஸை வந்து அவங்களே வந்து கொஞ்சம் விதவிதமான டிஷ்ஷஸ் எல்லாம் பண்ணுறாங்க. இப்போ கத்திரிக்காயை வெட்டி அதில் வந்து ஃபுல்லாக கார்லிக் ஆயில் மாதிரி ஒன்று இருக்கும், அதை எடுத்து அப்படியே ஊற்றி கிரேவி மாதிரி வச்சு தருவாங்க. அதுக்கு பிறகு பார்பிக்யூ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், வெஜ் பார்பிக்யூலாம் தெரிஞ்சிருக்கும். இங்கே இருக்கக்கூடிய மஷ்ரூம் பார்பிக்யூ வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும். பெரிய சைஸ் காளானும் இருக்குது, சின்ன சைஸ் காளானும் இருக்குது. பட் பெரிய சைஸ் காளான் கொஞ்சம் பார்க்கவே கொஞ்சம் பிரமிப்பாக இருக்கும், பிரம்மாண்டமாக இருக்கும் இங்கே விளையக்கூடியது. அன்புடன் aamai kari, தன்மையா தவளைக்கறி, வணக்கையா மாப்பிள்ள China ல இருந்துங்கிற மாதிரி பார்த்தீங்கல்ல எவ்வளோ டிஷ்ஷஸ் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே இருக்கக்கூடிய ஒரு கலாச்சாரம் என்னன்னா, ஃபுட் ஸ்ட்ரீட்ல ஒரு 12 மணிக்கு மேலே தான், நைட்டு 12 மணிக்கு மேலே தான் கூட்டமே கூடுது. ஸோ விடிய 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 இந்த ஃபுட் ஸ்ட்ரீட்ஸ் எல்லாம் இருக்கு. இங்கே வர்ற மக்கள் வந்து சாப்பிட்றாங்க, கூட்டமாக இருந்து என்ஜாய் பண்றாங்க. தெருக்கள்ல வந்து இவ்வளோ ஒரு ஒரு எப்பவுமே ஒரு திருவிழா கோலம் தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வாழ்வு தான் இவங்களுடைய வாழ்வா இருக்கு. ஸோ விதவிதமான உணவுகளை ருசிக்கத்தானே இந்த வாழ்க்கை. இதுல இருக்கக்கூடிய சில சில குற்றம் குறைகள் எதையும் வந்து என்ன சொல்றது, மைண்ட் பண்ணாம எல்லாத்தையும் ருசிச்சு எல்லாத்தையும் ரசிச்சு சாப்பிட்றது தான் வாழ்க்கையுடைய ஒரு சாராம்சம் அப்படிங்கிறத வந்து இன்னைக்கு சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Galatta in china சீரீஸ்ல இன்னொரு நல்ல விஷயத்தை வந்து உங்களுக்கு வந்து காமிக்க போறேன். ஸோ அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது விவேக்.
பழசுக்கு எப்பவுமே மதிப்பு இருக்கு. ஒரே நிமிஷத்துல உங்களோட யூஸ் மொபைல்ஸை நம்ம டோஃபேல வித்துட்டு பணமா மாத்திக்கோங்க.
மூடு வந்தா மூடிட்டு இருந்திருக்கணும்டா. நீ சும்மா இருந்தாலும் பிரச்சனை வந்திருக்குமா?
The Vivo V50 with stunning design and pro-level portrait photography. Buy now.